வணக்கம். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திக்க அழைப்பு விடுத்துள்ளார். அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். மசோதாக்கள் நிலுவையில் இருக்கும் விவகாரம் தொடர்பாக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுத்த நிலையில் முதல்வர் அவர்கள் இந்த சந்திப்புக்கு இன்னும் முடிவு செய்யவில்லை. தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நிறுத்தி வைத்ததற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்தது. அந்த மனுவில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தமிழ்நாடு ஆளுநரின் செயல்பாடுகளுக்கு அதிருப்தி தெரிவித்திருந்தார். மேலும் மசோதாக்களை இரண்டாவது முறையாக நிறைவேற்றி அனுப்பிய பின்னர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது ஏன் என கேள்வி எழுப்பிய தலைமை நீதிபதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவையின் நடவடிக்கைகளை ஆளுநர் முடக்கி வைக்க முடியாது என தெளிவுபடுத்தினார். அது மட்டுமில்லாமல் ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் இருவரும் அமர்ந்து பேசி தீர்வு காண வேண்டும் என்றும் யோசனை தெரிவித்தார். இதனையடுத்து மசோதாக்கள் ஒப்புதல் விவகாரம் தொடர்பாக ஆலோசனை நடத்த தமிழக முதலமைச்சருக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அழைப்பு விடுத்தார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக முதல்வரும் ஆளுநரும் பேச்சுவார்த்தை நடத்துமாறு சுப்ரீம் கோர்ட் கூறிய நிலையில் ஆளுநர் ஆர் என் ரவி தரப்பிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அழைப்பு சென்றது. ஆனால் இந்த சந்திப்பு இதுவரை நடைபெறவில்லை. தற்போது ஆளுநரின் அழைப்புக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தரப்பிலிருந்து பதில் அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. அதாவது புயல் வெள்ள பாதிப்பு நிவாரண பணிகள் நடைபெற்று வருகிறது, எனவே வேறொரு நாளில் சந்திக்கலாம் என பதில் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆளுநர் அழைப்பு விடுத்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திப்பை தள்ளி போட்டு இருப்பதால் இந்த தகவல் விவாதங்களை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்துள்ளார். அதில் ஆளுநரின் சந்திப்பு நன்மை பயக்கும் என நினைக்கிறீங்களா என முதலமைச்சரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், நான் பல முறை ஆளுநரை சந்தித்து ஆலோசனைகள் நடத்தியுள்ளேன். நாங்கள் பல அரசு நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்து கொண்டிருக்கிறோம். அப்போதெல்லாம் அவர் என்னுடன் நல்ல முறையிலே பழகினார். இங்கே சந்திப்பு என்பது பிரச்சனையே அல்ல. ஆளுநர் தனது மனப்பான்மையை மாற்றிக்கொண்டு மாநில நலனுக்காக செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிலையில் அண்மையில் உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிரான தமிழக அரசின் வழக்கு விசாரணை நடந்தபோது தமிழக அரசின் சார்பில் வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் அவர்கள், தேநீர் சந்திப்பில் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது, இது முற்றிலும் அரசியல் அமைப்பு சட்டம் தொடர்பானது, இது நீதிமன்றம் தீர்மானிக்க வேண்டிய விஷயம் என தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.